வணக்கம் உறவுகளே. இன்று 22 டிசம்பர். என்னடா தேதி காட்டுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எங்கள் குரு கார்த்திக் பிறந்து 2 வருடம் ஆகிவிட்டது. காலம் அப்படி வேகமாக ஓடுது அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு வந்து ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு ஒரு யுகம் மாதிரி இருந்துச்சு. டெய்லி சேலஞ்சஸாக இருக்கும். அவரை சாப்பிட வைக்கிறது, அவரை தூங்க வைக்கிறது, அவரோட குறும்புத்தனத்தை வந்து சமாளிக்கிறது, இதெல்லாம் வந்து. ஆனால் என் ஹஸ்பண்டும் என் மூத்த பொண்ணோட சப்போர்ட்டாலையும் வந்து நான் நிறையா கடந்து வந்திருக்கேன், கஷ்டங்களை வந்து கடந்து வந்திருக்கேன்னு சொல்லலாம். இந்த வருட பிறந்தநாளை வந்து நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல், ஒரு temple. ஃபஸ்ட் டைம் நாங்கள் எல்லாருமே இங்கே வர்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளும் இருந்தார். முன்னாடி வந்தோடனே சாய்பாபா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆஞ்சநேயர் இருந்தார். எல்லாத்தையும் விட ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது வந்து நமக்கு இன்றைக்கி நம்ம சுப்பிரமணிய சுவாமி வந்து இருந்தார், நம்ம கடவுள் முருகர். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்த்த உடனே வந்து. இன்றைக்கி வந்து மிகப்பெரிய சந்தோஷம்னா வந்து நம்ம சுப்பிரமணியரோட அருள் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. சன்னதிக்கு மேலே 6 வித்தியாசமான முருகர் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவருக்கு பக்கத்தில் நம்ம முதற்கண் கடவுள் விநாயகர் வந்து இருந்தார். அப்புறம் நவ கிரகங்களுக்கும் வந்து சன்னதி இருந்துச்சு. இந்த உலகத்துக்கே ஒளி கொடுத்த சூரிய பகவானும், அப்புறம் என் வாழ்க்கைக்கு ஒளி கொடுத்த என் கணவரையும் இந்த புகைப்படத்தில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமான் நல்லா பெருசாக இருந்தார். குரு கார்த்திக் பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டார், பக்கத்துலேயே போகலை. அதுக்கப்புறம் ராகவேந்திர சுவாமிக்கு வந்து தனியாக சன்னதி இருந்துச்சு. நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு விபூதிலாம் இட்டுட்டு பாலாஜி சுவாமி வர்ற இடத்துல இருந்தார். ரொம்ப வந்து சிறப்பாக பார்த்தாச்சு. நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை சொல்லி கொடுக்கறத விட எளிமையாக எப்படி வாழ்கிறது, நம்ம உறவுகளை எப்படி மதிக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுத்தே ஆகணும். நன்றி, வணக்கம்.